சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது சித்திரகுப்தரின் அருளை பெறுவதற்கு ஒரு பொன்னான நாள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த சித்ரா பௌர்ணமியில் வரக்கூடிய இந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது இந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்வதன் மூலம் செல்வத்தை பெருக்கிக் கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம கர்ம வினைகளையெல்லாம் துடைத்து நம் தலையெழுத்தையே மாற்றுவதற்கு ஏற்ற ஒரு அற்புதமான நாள் தான் சித்ரா பௌர்ணமி. இந்த வருடம் 2025ஆம் வருடம் மே மாத 12ஆம் தேதி திங்கட்கிழமையோடு இந்த சித்ரா பௌர்ணமி வருது. புனித நதிகளில் நீராடி விரதமிருந்து தானங்கள் செய்து சித்திரகுப்தரை வழிபாடு செய்வதற்கு மிக மிக ஒரு உன்னதமான நாள். நம் பாவங்களெல்லாம் நீங்கி நன்மைகளை பெருக்கிக் கொள்ள இந்த அற்புதமான நாளில் வரக்கூடிய இந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது மிக மிக அற்புதமான நேரம். சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது பௌர்ணமியோ அமாவாசை திதியோ முடிவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாகவும் ஒரு மணி நேரத்திற்கு பின்பாகவும் வரக்கூடிய அந்த நேரம்தான் அற்புதமான சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த சோடசக்கலை நேரம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா மே 12ஆம் தேதி வருது. பௌர்ணமி முடியும் நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா இரவு 10:44 மணிக்கு பௌர்ணமி திதி முடியுது. சோடசக்கலை ஆரம்பிக்கும் நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா மே 12ஆம் தேதி இரவு 9:44 மணிக்கு துவங்கி மே 12ஆம் தேதி இரவு 11:44 மணி வரைக்கும் இருக்குது. பௌர்ணமி திதி முடிவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாகவும் ஒரு மணி நேரத்திற்கு பின்பாகவும் வரக்கூடிய இந்த அற்புதமான நேரம்தான் சோடசக்கலை நேரம். அது திங்கட்கிழமையோடு வர இருக்குது. ரொம்பவே சிறப்பு வாய்ந்த இந்த சோடசக்கலை நேரத்தில் நம்ம என்ன செய்யணும், என்ன செய்தால் செல்வத்தை அதிகரித்து கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே இந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது நம்மளுடைய கஷ்டங்களுக்கு விடிவு காலம் பிறக்கணும் அப்படின்னா, நம் பிரச்சனைகளெல்லாம் தீரணும் அப்படின்னா, நம்ம நினைத்த காரியம் அனைத்தையும் நிறைவேற்றி கொள்ளணும் அப்படின்னா சித்தர்களால் இந்த பிரபஞ்சத்திற்கு நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் ஒன்று தான் இந்த சோடசக்கலை நேரம். பௌர்ணமி திதி முடியும் தருணத்திலும் அமாவாசை திதி முடியும் தருணத்திலும் ஒரு குறிப்பிட்ட நேரம் வரும். அந்த நேரத்தை தான் நம்ம சோடசக்கலை நேரம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த குறிப்பிட்ட நேரத்தில் இந்த பிரபஞ்சத்திடம், அந்த இறைவனிடம் நம்ம என்ன வேண்டுதலை வைத்தாலும் அது நமக்கு நிச்சயமாக உடனே கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அதிலும் குறிப்பாக சித்ரா பௌர்ணமி பிரபஞ்சத்தில் இறை சக்தியும் நேர்மறை ஆற்றலும் நிறைந்து இருக்கக்கூடிய இந்த நாளில் வரக்கூடிய சோடசக்கலை நேரத்தை யாருமே தவறவே விட்டுறக்கூடாது. சித்ரா பௌர்ணமி தினமான அன்று குறிப்பிட்டு சொல்லப்படும் அந்த சோடசக்கலை நேரம் இரவு 9:44 மணிக்கு துவங்கி 11:44 மணி வரைக்கும் செய்யக்கூடிய இந்த அற்புதமான நேரத்தில் நம் செல்வத்தை அதிகரித்து கொள்ளலாம். அது மட்டுமல்ல, நம்ம நினைத்த காரியத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு. குறிப்பிட்டு சொல்லப்படும் இந்த சோடசக்கலை நேரத்தில் நம் வீட்டில் வரவேற்பறையோ அல்லது பூஜை அறையோ எங்கு வேண்டுமானாலும் நம்ம எடுத்துக்கலாம். அந்த இடத்தில் அமர்ந்து நம்ம தியானம் செய்து நம்ம பிரார்த்தனையை அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லணும். கிழக்கு முகமாக பார்த்தவாறு கீழே வெறும் தரையில் உட்காராமல் ஒரு விரிப்பு விரித்து அதில் உட்காந்துக்கலாம். நமக்கு முன்பாக ஒரு சின்ன மண்ணிலான அகல் தீபத்தை ஏற்றி வைத்து கொள்வது ரொம்பவே சிறப்பு. அது மட்டுமல்ல, ஊதுபத்தி ஏற்றி வைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் ஆசனம் விரித்து அதில் அமர்ந்து நம்மளுடைய ஆழ் மனதில் நம்பிக்கையோடு நேர்மறையோடு நம்ம வேண்டுதலை வைக்கணும். எதிர்மறையான சிந்தனைகள் நிச்சயமாக அந்த குறிப்பிட்ட நேரத்தில் இருக்காமல் நம்ம பார்த்துக்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் அந்த நேரத்தில் என்ன வரம் வேண்டினாலும் அது நிச்சயமாக கிடைக்கும். அப்படிங்கிறதுனால நம்ம தகுதிக்கு மீறி எந்த ஒரு வேண்டுதலையும் தேவையில்லாத வேண்டுதலை வைப்பதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு எது தேவையோ அதிலிருந்து ஒரு குறிக்கோளை மட்டும் எடுத்துக்கிட்டு ஒரே ஒரு வேண்டுதலை வைக்கணும். அந்த வேண்டுதல் நிறைவடைந்தவுடன் அடுத்த சோடசக்கலையில் மற்றொரு வேண்டுதலை வைக்கலாம். இப்படி ஆழ் மனதில் உச்சரித்து தியான நிலையில் அந்த ஒரு நல்ல விஷயம் நல்லபடியாக நடக்க வேண்டும் அப்படின்னு இந்த பிரபஞ்சத்திட்டம் நம்ம குல தெய்வத்திடனும் மனசார வேண்டிக்கலாம். செல்வம் சேரணும், அந்த சேரும் செல்வத்தில் நான் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறேன் அப்படிங்கிறத மாதிரி மனசில் ஒரு கற்பனையை கொண்டு வந்து அந்த செல்வம் சேர்ந்தால் எவ்வளவு சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குவோமோ அந்த சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு அந்த 2 மணி நேரம் அதி அற்புதமாய்ந்த அந்த சோடசக்கலை நேரத்தில் அமர்ந்து தியானம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதற்கு இடைப்பட்ட நேரத்தில் எவ்வளவு நேரம் தியான நிலையில் அமர்ந்து நம்ம வேண்டுதலை வைத்து முடிந்தாலும் தாராளமாக வைக்கலாம். அப்படி எல்லா முழு நேரமும் அமர்ந்து வேண்டுதலை வைக்க முடியாது அப்படிங்கிறவங்க ஒரு 10 நிமிடமாவது மனதை ஒருநிலைப்படுத்தி பிரார்த்தனை செய்வது, வேண்டுதலை பிரபஞ்சத்திட்டம் வைப்பது அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒன்று. அந்த வாய்ப்பு மீண்டும் அடுத்த சோடசக்கலையில் தான் கிடைக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்பிக்கையோடு அதை செய்யலாம். செல்வத்தை அதிகரித்து கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.